சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. 2-3 நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் 2 இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பா நிறைய இருக்கும்.
இன்று கடக ராசிக்காரர்களுக்கு சவால்கள் மற்றும் சாதகமான தருணங்கள் கலந்த நாளாக இருக்கும். தைரியமாக முன்னேறினால் வெற்றி அடையலாம். உணர்ச்சியை கட்டுப்படுத்திக் கொண்டு செயல்பட்டால் நல்ல முடிவுகள் கிடைக்கும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. இன்று தொழில் ரீதியாக மிக முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கான சந்தர்ப்பம் உருவாகும். புதிய திட்டங்கள் தொடங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு பெற முடியும். குழு பணிகளில் சிறப்பாக செயல்பட்டு புகழ் பெறுவீர்கள். தொழில் முனைவாளர்கள் புதிய வணிக ஒப்பந்தங்களை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில நேரங்களில் புது சவால்களை சந்திக்க நேரம் வந்தாலும் அதை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். தொழில் முறையில் காற்றின் திசை மாற்றங்களை சுயமாக உணர்ந்து அதை அனுசரிப்பது நல்லது. நிதிநிலை. நிதிநிலை சீராக இருக்கும். பழைய முதலீடுகளில் இருந்து எதிர்பாராத லாபம் கிடைக்கலாம். எதிர்பாராத செலவுகள் வரும், ஆனால் அவற்றை சமாளிக்க தன்னம்பிக்கை வேண்டும். புதிய முதலீடுகளில் ஈடுபடும் போது கவனமாக இருக்கவும். கடன்களை தீர்க்க தகுந்த முடிவுகளை எடுக்கவும். சேமிப்பு திட்டங்களில் ஈடுபட்டு வருங்கால நிதி நிலையை வலுப்படுத்துங்கள். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் சுமூகமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு மகிழ்ச்சி தரும். குழந்தைகளின் வளர்ச்சியில் கவனம் செலுத்தி மகிழுங்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்பட்டு மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவழிக்க நெருக்கமான தருணங்கள் உருவாகும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் மேம்படுத்த வேண்டிய நாள். சிறிய சீர்கேடுகளை கவனிக்கவும். மனநிறைவை பெற தியானம் மற்றும் யோகா போன்ற பயிற்சிகளில் ஈடுபடுங்கள். போதிய தூக்கம் மற்றும் ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்கள் உடல் நலத்தை மேம்படுத்தும். நீர்ச்சத்தை அதிகமாக எடுத்துக்கொண்டு சுறுசுறுப்பாக இருங்கள். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம். முற்பகல் 9:30 முதல் முற்பகல் 10:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் பிற்பகல் 2:30 வரை. கௌரி நல்ல நேரம். முற்பகல் 10:30 முதல் முற்பகல் 11:30 வரை. பிற்பகல் 6:30 முதல் பிற்பகல் 7:30 வரை. ராகு காலம். பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 வரை. யமகண்டம். முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 9 மணி வரை.